உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த உலகத்திலேயே கொடிய நோய் அப்படின்னு சொன்னால் அது பசிப்பிணி தான். அந்த பசிப்பிணியை தீர்க்கணுங்கிறது தான் வள்ளல் பெருமானினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருந்தது. அதற்காக தான் அவர் நாடெங்கிலும் அன்னதான கூடங்கள் அமைக்கணும் அப்படின்னு உபதேசம் பண்ணினார். அதற்கேற்ப அவரும் வடலூரில் ஒரு அற்புதமான அன்னதான சாலையை ஏற்றி இன்றைக்கு வரைக்கும் அணையாத ஒரு அடுப்பு அங்கே கனன்று கொண்டு இருக்கு. வள்ளலாரை பின்பற்றக்கூடிய பலரும் ஆங்காங்கே தர்மசாலைகள் அமைத்து அன்னதானங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி வேளச்சேரியில் ஒரு இடத்துல நித்திய தீப தர்மசாலை அப்படிங்கிற ஒரு இடம் அமைச்சிருக்கிறாங்க. தீபம் ட்ரஸ்ட் இந்த இதை நடத்திட்டு வராங்க. இங்க என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு சொன்னா, நீங்க 3 வேளையும் இங்க வந்து அன்னதானம் கிடைக்கும். பல இடங்கள்ல ஒரு வேளை அன்னதானம் கிடைக்கும், காலையில கிடைக்கும், மத்தியானம் கிடைக்கும். ஆனா இங்க மட்டும்தான் 3 வேளையுமே அன்னதானம் நடக்குது. எவ்வளவு பேர் வேணாலும் வரலாம், எவ்வளவு பேர் வேணாலும் சாப்பிடலாம். வாங்க, இது எப்படி நடத்துறாங்க, இவங்க இதை தாண்டி வேற என்னென்ன சேவைகள் செய்கிறாங்க, எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இது vallalar அவருடைய ஒரு தாரக மந்திரம், மகா மந்திரம்ங்கிறது. எங்களுடைய எல்லா நிகழ்ச்சிகள் ஆரம்பமும் இந்த மந்திரம் சொல்லி தான் ஆரம்பிக்கிறது. இது இந்த ஒரு பிரபஞ்ச ரகசியம் அகவல் பாராயணத்தில் அவருடைய மகா மந்திரம். இந்த அமைப்பு வந்து ஒரு 28 வருஷம் ஆச்சுங்க. தீபம் அறக்கட்டளை, அதாவது தீபம் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்கிறது. ஐயா வந்து ஐஐடியில் ப்ரொஃபஸராக இருக்கார். உணவுக்காக வீட்டுக்கு போகும்போது பார்க்குறாரு. அவருடைய பயணத்தில் அந்த வண்டியில் வரும்போது பார்த்தா ஒரு குடும்பம், ஒரு கூட்டு குடும்பம் அப்படியே பசியில் வாடி உட்காந்துருக்காங்க. அதை பார்க்கும்போது அவங்க கருணை அவருக்கு பிறக்குது. அதுதான் இந்த தீபம் அறக்கட்டளையினுடைய வேறு ஸ்டார்ட் ஆகுது. என்ன காரணம் அப்படின்னா, உடனே வீட்டில் சமைச்ச உணவை எடுத்துக்கிட்டு நேராக வந்து அவங்களுக்கு அந்த உணவை பரிமாறுறார். பரிமாறி அதுலேருந்து டெய்லி அந்த அந்த இடத்துக்கு அந்த 3 சக்கர வண்டின்னு சொல்லுவோம் அப்போ, ட்ரை சைக்கிள், அந்த சைக்கிளில் கொடுக்க அவரே எந்த விதமான ஈகோவும் பார்க்காம அந்த எளிமையாக அந்த உணவை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறார். அதுலேருந்து அப்படியே ஆரம்பமாகி அவரோட ஒரு நண்பர் ராஜசேகர்னு இருக்கார். அவரோட ஒரு 2-3 நண்பர்கள் சேர்ந்து அது வந்து அப்படியே தினமும் ஒரு வேளை உணவாச்சு, அப்புறம் தினமும் இருவேளை உணவாக்கி இன்றைக்கி ஒரு 27 வருஷத்தில் இது இவ்வளோ பெரிய ஒரு ஆலமரமாக, இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக இது மாறி இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதான் விஷன் அண்ட் மிஷன் பிரிக்கிறோம். ஸோ மிஷன் வந்து பசிக்கு உணவு. யார் சாப்பிட்றாங்க, யார் வராங்க, என்ன கலர் எதுவுமே கிடையாது. பசின்னு வந்து உட்காந்துட்டா அவங்கள நாங்கள் முகம் கூட பார்க்க மாட்டோம். அவங்க இலையில் சுத்தமான வாழை இலையில் அவங்களுக்கு உணவு பரிமாறுறது தான் எங்களுடைய அன்றாட பணி. காலையில் கஞ்சி, மதியம் உணவு, இரவு உணவு. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா கஞ்சி வந்து 2-3 இடத்துக்கு அனுப்புகிறோம். ஒன்று வந்து நம்ம கட்டிட தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்று கூட்டுற இடம் வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ். அங்கே வந்து ஒரு 100 125 பேருக்கு வந்து இங்கே அன்னம்பாளித்தல் நடைபெறுது. ஸோ இங்கேருந்து அவங்களுக்கு ஒரு 2 ட்ரம்மில் கஞ்சி. இது கஞ்சின்னா மருத்துவ கஞ்சி. ஐயாவுடைய எல்லா மருந்து இது பண்ணி ஒரு மருத்துவ கஞ்சியாக கொண்டு போகிறோம். அதற்கு பிறகு அங்கேருந்து அதே கஞ்சி இன்னொரு ட்ரம்மில் வந்து ஒரு 50லேருந்து 75 பேர் சாப்பிட்ற கஞ்சி வந்து நம்ம அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட் அவங்க பேஷண்ட்டுக்கே ஒரு 25-30 பேர் பேஷண்ட்டு, ஒரு 40 பேர் வெளியாட்கள். ஸோ ஒரு 70-75 பேருக்கு அங்கே கஞ்சி கொடுத்துட்டு வந்தோம். மதியம் வந்து அதே மாதிரி கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு பேஷண்ட்டோட கூட இருக்கிற அட்டண்டருக்கு உணவு, அதில் ஒரு 100 125 பேர், 200 பெட் இருக்குது அங்கே. இப்போல்லாம் கேன்சருடைய இது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பெட்டு கிடைக்காம மக்கள் இருக்கிறாங்க. இல்லைன்னா நாங்கள் 100 125 தான் கொண்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 200 கொண்டு போகிறோம். ஏன்னா வெளியில் உள்ளவங்களும் சாப்பிட்றாங்க. அவங்க லைனில் நின்று அவங்களே வந்து கரெக்டாக வாங்கி அதற்காகவே ஒரு 5,80,000 ரூபாய்க்கு ஒரு வண்டி போட்டு, கூண்டு வண்டி போட்டு உள்ளார இருந்து கொடுக்குற மாதிரி எல்லாமே இங்கே வந்து சுத்தமாக இருக்கணுங்கிறதுல நாங்கள் ரொம்ப முன்னிப்பு கவனத்தோடு இருப்போம். ஏன்னா நிறுவனரைய எல்லா விஷயத்துலையும் எங்களுக்கு வந்து முன்னுதாரணமாக எல்லா விஷயம் எப்படி எப்படி பண்ணணுங்கிற ஒரு அடிக்கோடி காமிச்சிருவார். அதுபடி நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம். நான் பொறுப்பாளராக இருக்கேன். இங்கே இந்த தர்மசாலையை பொறுத்த அளவுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 125 பேர் வந்து அவங்களே வருவாங்க. பக்கத்தாப்பில் உள்ள அவ்வளோ பேரும் பாத்திரம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் கஞ்சி ஊற்றி கொடுப்போம். அது அவங்களுக்கும் இங்கே கஞ்சி கொடுக்கப்படும். ஸோ அது முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து இந்த தர்மசாலையில் வச்சு தான் அங்கே ஆஸ்பத்திரிக்கு தேவையான ஒரு 200 பொட்டலம் கட்டி இங்கேருந்து அந்த வண்டியில் நம்ம கொடுத்து அனுப்புறது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இந்த மதியம் 1 மணிக்கு இங்கே சைடில் இருக்கக்கூடிய அந்த வேலை வந்து நிற்பாங்க லைனில். கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி இதில் வந்து டிசிப்ளின் அவங்களே மெயின்டைன் பண்ணுறாங்க. முந்தையெல்லாம் டோக்கன் போட்டுட்டு இருந்தோம். இப்போ அவங்களே வந்து கரெக்டாக நின்று உள்ளார வந்து ஒரு இதுக்கு வந்து 36 சேர்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 பந்தி 6 பந்தி மதியம் நடக்கும். காலையில் உணவு இது பண்ணால் மதியம் வந்து 1 மணிக்கு ஒரு கூட்டு பிரார்த்தனை வைப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
என் பேர் வந்து தாமோதரன். நான் எங்களுக்கு சொந்த ஊர் வந்து வேலூர். எங்கள் பிள்ளைங்க வந்து பிழைப்பு தேடி சென்னைக்கு வந்ததுனால நாங்கள் இப்போ சென்னைக்கு வந்துட்டோங்க. என் பையன் வந்து கோகுலகிருஷ்ணன், அவனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. அதனால் வந்து இன்றைக்கி தீபம் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் அன்னதானம் செய்யறதுக்கு வந்தோம்.
ஒரு நன்கொடையாளர் வராரு, தன்னுடைய மகனுடைய இதை கொண்டாடணும், மகனுடைய பிறந்த நாள் கொண்டாடணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து ஒரு பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு வடை பாயசத்தோட ரெகுலராக மதிய உணவு அப்படின்னு எடுத்திங்கன்னா நல்ல வாழை இலையில் சுத்தமான தண்ணீரோட ஒரு கூட்டு, ஒரு பொரியல், சாம்பார், ரசம், மோர், இது ரெகுலர். இது தினமும் 365 நாளும் மதியம் 1 மணிக்கு ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணுறது. ஆனால் நன்கொடையாளர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னா அவங்க சம் மணி ஏதாவது இங்கே கொடுக்கும்போது அதை நாங்கள் வந்து அதை மக்களுக்கே கொண்டு போகிற மாதிரி வடை பாயசத்தோட அன்னைக்கு சிறப்பு உணவு கொடுப்போம். மதிய வேளையில் இப்போ 1 மணிக்கு கூட்டு பிரார்த்தனை முடிஞ்சு இப்போ உணவு ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு பந்திக்கு கிட்டத்தட்ட 40 பேர், 36லேருந்து 40 பேர் சாப்பிட்லாம். ஒரு 5 பந்தியிலேருந்து 6 பந்தி வரைக்கும் ஒரு 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளார நம்ம 2 மணிக்கு மேலேயும் க்ளோஸ் பண்ணுவோம். ஆனால் வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டோம், உணவு கொடுப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு மொத்தமாக ஒரு 10 பேர் வர வரைக்கும் சேர்ந்து 2 மணிலேருந்து 2:30 வரைக்கும், மேக்ஸிமம் 2:30 3 o'clock. ஏன்னா அதுக்கப்புறம் மாலைக்கு இரவுக்கு தேவையான விஷயங்கள்லாம் ஆரம்பிச்சிடும். இது தினமும் நடக்கக்கூடியது. அது இன்றைக்கு ஒரு நன்கொடையாளர் வந்ததுனால இன்றைக்கி வந்து ஸ்வீட் போட்டு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சத்துள்ள உணவை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நன்கொடையாளர்கள்னு சொல்லும்போது ஒரு சிலர் வந்து என் கண்களுக்கு அந்த காட்சிக்கு முன்னாடி நிற்கிறது குப்பம்மான்னு. அவங்க டெய்லி காலையில் அந்த 100 வயதை தாண்டின அந்த கூன், நம்ம எப்போதுமே சொல்லுவாங்க வயதாக குழந்தையாக மாறுறதுன்னு, அந்த பிறந்த தொட்டில் குழந்தையாக மாறி அவங்க நடந்து வருவாங்க. அதே தனி அழகு. அதில் கையில் ஒரு 6 பூ இருக்கும். அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து அங்கே ஒரு 4 பூ வச்சு இங்கேயும் பூ வச்சுட்டு போவாங்க. இதுலேயே பெரிய விஷயம் என்னென்னா, அவங்க ஒரு வீட்டில் இந்த 100 வயதுலேயும் வேலை பார்க்குறாங்க.
ஆ.
நான் 2-3 வீட்டில் வேலை செய்கிறேன். சேடு வீடு இந்த 2-3 வீட்டில் வேலை செய்கிறேன்.
சரி சரி.
வேலை செய்து நம்ம போனே வாடகை கொடுத்தா தான் நம்மளுக்கு 5000.
ஓ ஓ ஓ சரி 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 சரி.
அவர் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருக்கிறாரு. பையன் ஏதோ கடை வச்சுக்கின்னு வாடகைக்கு தான் கடை வச்சுன்னு ஓடிங்குது.
வீட்டில் இருக்காங்க. ம். இங்கே நீங்கள் ரெகுலராக வருவீங்களா?
ஆ, தினம் வருவேன்.
தினமும் வருவீங்க.
காத்தாலையும் வருவேன், மத்தியானமும் வருவேன், ராகி வருவேன்.
ஆ ஆ ஆ ஆ என்ன சொல்லுவாங்க இங்கே இருக்கிறவங்கெல்லாம்?
இங்கே இருக்கிற ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என் பாட்டுக்கு வருவேன், நான் இஷ்டப்பட்டது வயத்துக்கு போய்க்கினே இருப்பேன்.
ஆ
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க யாரும்.
அந்த அவங்கள கொடுக்கக்கூடிய காசில் ஒரு 5 ரூபா 10 ரூபான்னு சேமித்து வச்சு இந்த வருஷம் எனக்கு அதிகமான அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. போன வருஷம் 410, இந்த வருஷம் 520 ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த முதல், அதாவது தமிழ் வருட பிறப்பினுடைய முதல் நாள் அவங்க வந்து வர்றதை என் கண் பார்வைகள் காத்துக்கிட்டே இருக்கும். அவங்க நடந்து வரமாட்டாங்களா, கொடுக்க மாட்டாங்களான்னு கரெக்டாக அவங்க வந்து கொடுத்ததுக்கு அப்புறமேல் தான் மற்ற இதெல்லாம் நான் வந்து அக்கௌண்டபிலிட்டி பண்ணுவேன். அந்த அளவுக்கு நன்கொடையாளர்கள் அது ஒரு ரூபாயா எல்லா யார் ஒரு ரூபா கொடுத்தாலும் அது எல்லாத்துக்கும் பண்ண முடியும். 1 rupee for all in one குரில். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமுடைய வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணிக்கு 40 பார்வையற்றவர்கள், 40 உடல் ஊனமுற்றவர்கள், இப்போ நீங்கள் கூட இப்போ ஒரு 3 பேருக்கு கொடுத்தேன். அவங்களுக்கு 10 கிலோ அரிசி, 14 வகையான மளிகை பொருள், ஒரு குடும்பம், ஒரு கணவன் மனைவி குழந்தை, ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருளும் அரிசியும் கொடுத்துட்றோம். இது வந்து ஒரு 80 பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் நல்லா பாடுவீங்களாமே பாட்டி, ஒரு பாட்டு பாடுங்க.
குருமுனி சங்கரரும் அருமை தாய்மானாரும் அருணகிரிநாதரும் அருள் ஜோதி வள்ளலும் கருணை கடல் பெருகி காதலினால் உருகி அனுதினமும் உன்னை எப்படி பாடினரோ அடியார் ஆசை கொண்டேன் சிவமே. திருமுருகாவென்று ஒரு தரம் சொன்னால் உருகுது நெஞ்சம் பெருகுது கண்ணீர். சிறுமதியார் உள்ளம் இருண்டிடும் வேளையில் அருள் ஒளி வீசும் ஆண்டவன் நீயே, அப்பனும் பிள்ளையும் நீதானையா. திருமுருகாவென்று ஒரு தரம் சொன்னால் உருகுது நெஞ்சம் பெருகுது கண்ணீர்.
ரொம்ப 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 நல்லா பாடுறீங்க, ரொம்ப நல்லா பாடுறீங்க.
நேற்று வந்து பிளட் டொனேஷன் வந்து VHS hospital doctor வந்து ரொம்ப அருமை. என்னென்ன அப்படின்னீங்கன்னா ஒரு 40 பேர் ஃபாலோ பண்ணாங்க. கடைசியில் சாப்பிடும்போது டாக்டர் பேசுனதை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10-11 பேர் வந்து உடனே பிளட்டு டொனேட் பண்ணாங்க. எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. டாக்டர் சொல்லும்போது தான் எனக்கே ரொம்ப என்னுடைய கண்கள் பணித்தது. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, அங்கே கேன்சரில் குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு பிளட் டொனேஷன் is must. ஐயா நாங்கள் வந்து கையேந்தி கேட்குறோம், எங்களுக்கு அந்த பிளட்டு தேவைப்படுது. அது வியாபாரத்துக்காகவோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் பேங்க்கில் எடுத்து வைக்கிற மாதிரியோ நாங்கள் பண்ணலை. இது கொண்டு போனால் உடனே அந்த குழந்தைகள் கேன்சர் அப்ளிகபிளாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது மாதிரி எது வேணும்னாலும் எங்கள்கிட்ட வந்துடுவாங்க. கண்டினியூவாக 28 வருஷமாக இவன் இந்த இதை அப்படியே நடத்தி கொண்டு போகிறோம். இதே தர்மசாலையை இப்போது இந்த மிகப்பெரிய ஒரு நன்னாளில் இதை நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். வர 16ஆம் தேதி இதே தர்மசாலை நாங்கள் வந்து ஐயாவோட இது வந்து ஜோதிமாமலைன்னு அவர் கரியாம அந்த இடத்துல இந்த தர்மசாலையை 16ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கேயும் இதேமாரி ஒரு வண்டி போட்டாச்சு, புது வண்டி போட்டிருக்கோம், பாடி கட்ட அமைச்சிருக்கோம். இல்லைன்னா நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த வண்டியில் செஞ்சி ஆஸ்பத்திரியில் நான் கொண்டு போய் கொடுக்க போகிறேன். டெய்லி ஒரு 200 பேருக்கு உணவு. ஏன்னா அங்கே வெளியில் வந்து சாப்பாடு இல்லாமல் அந்த ரோட்டு கடையில் நின்று பறக்க பறக்க சாப்பிட்றத பார்த்த என் மனசு, ஐயாவுடைய மனசு ரொம்ப கசங்கி போச்சு. இவங்களுக்கு எதாவது பண்ணணுன்ட்டு அங்கே இந்த தர்மசாலையை ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அங்கே உள்ள, அதாவது இங்கே நடக்கக்கூடிய அனைத்துமே கிராமங்களுக்கும் போய் சேரணுங்கிற ஒரு மோட்டோ வந்து எங்களுடைய, அது வந்து எங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் மிகப்பெரிய ஒரு மாற்றம். எல்லாமே டோனர்ஸுடைய இன்வெர்டு தானே தவிர இது வந்து அந்த நன்கொடையாளர்கள் வச்சு தான் நடக்கும். நன்கொடையாளர்களுடைய கால் பாதங்கள் பணிந்து நம்ம இந்த உங்கள் மூலியமாக அந்த நன்றியை செலுத்திக்கிறேன்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.